NEOMAX முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டு வார காலமாக நமது வழக்கின் விஷயங்கள் நிறுவன தரப்பில் உள்ள விஷயத்தை மாறி கள்ளக்குறிச்சி சின்னசேலம் பகுதியில் பாலகிருஷ்ணன் டைரக்டர் ரீஜனல் ஹெட் அவர்களுடைய மூலம் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் வாத்தியாராக பணிபுரிந்த கள்ளக்குறிச்சியை சார்ந்தவர்கள் ஒரு வழக்கை தொடர்ந்து முத்துக்குமார் அவர்களை கைது நடவடிக்கைக்கு காரணமானார்கள். இது எல்லாருமே சேர்ந்து போட்ட நாடகம், இது உண்மை சம்பவம் அல்ல. ஆனால் அவர்கள் வந்து பாலகிருஷ்ணன் அவர்கள் டவுன்லைனில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து கள்ளக்குறிச்சி சின்னசேலம் பகுதியில் சங்கராபுரம் வரைக்கும் ஒரு அறநூறு கோடிக்கு மிகாமல் முதலீடு பெற்றிருக்கான்றது உண்மை. அதில் இந்த கள்ளக்குறிச்சியை சார்ந்தவர்கள் பெட்டிஷனராக போனவங்க ஒரு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடியை முதலீடாக பெற்றிருக்கான்றது லிஸ்ட்டும் கம்பெனி மூலயமா கொடுத்துருக்குறாங்க. சரி, இந்த வழக்கு நமக்கு சாதகமாக போகுமா அப்படின்னா அது சாதகமாக போகிறதுக்குரிய வேலை இவங்க செய்யலை. இது வந்து முதலீட்டாளர்களை பாதகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இவர்கள் செய்திருக்கார்கள். நான் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா வந்து இது வரைக்கும் பெயிலில் வெளியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருட காலம் ஆகப்போகுது. முதலீட்டாளர்களுக்குன்னு யாருக்காவது ஏதாவது நல்லது செஞ்சுருக்காங்கன்னா எதுவும் கிடையாது. அவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள் எது எது இருக்கோ அதை அவங்க சரியாக கரெக்டாக முறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறத சாதிச்சிட்ருக்காங்க. அவங்க மனநிலை இப்போ எப்படி இருக்குன்னா, கம்ப்ளைண்ட்டு கொடுத்தவன்லாம் எப்படி வேணால் போட்டோம், அவன் நல்லா இருக்கட்டும் இல்லை நாசமாக போட்டோம், ஆனால் நம்ம சொல்கிறதும் நம்ம செய்கிறதும் நம்ம நினைக்கிறதும் சாதிச்சுக்கிட்டே போகணும். அதுக்கு அரசு தரப்புலேயும் சரியான ஒரு முடிவு மக்களுக்கு எடுக்கிறதுக்குரிய சூழ்நிலையும் இல்லாமல் இருக்குது. நம்பி போன இஓடபிள்யூ பெட்டிஷன் கொடுங்க பெட்டிஷன் கொடுங்க ஆர்வமாக கேட்டாங்க. ஆர்வமாகவும் கொடுத்தோம். அறுபதாயிரம் கம்ப்ளைண்ட்டு மேலே ஆகிடுச்சு. அதை வெரிஃபை பண்ணி கம்ப்ளைண்ட் இத்தனை வந்திருக்கு, முத முதலீட்டு தொகை இவ்வளோன்றதை இது வரைக்கும் அவங்க சரியான முறையில் தெளிவாக சொல்லலை. நம்மளும் அதில் பயணிச்சிட்டு இருக்கிறோம். நம்மளால் முடிந்த விஷயங்கள் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நிறைய சங்கங்கள் நிறைய முயற்சிகள் எடுத்து செயல்பட்டுட்ருக்காங்க. அதில் நான் தான் அப்படின்னு தலகணம் பிடிச்சி ஒரு சங்கம் செயல்பட்டுட்ருக்கு. அந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் அப்படின்ற அந்த ஒரு இது கோட்பாடை பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல பேர் சொன்ன கருத்தில் சொல்லப்போனால், குடும்ப நண்பர்களே சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பித்து செயல்பட்டுட்ருக்கான்னு தான் சொல்கிறாங்க. முதலீட்டாளர்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நான் யாரையும் வந்து ஏமாந்தவங்கன்னு சொல்ல மாட்டேன். எந்த சூழ்நிலையும் எப்போவுமே வந்துட்டு பாதித்தவங்க, ஆனால் ஏமாந்தவங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏமாற்றப்படப்படப்பட்டவங்க எல்லோரும் வந்து படித்தவர்கள் தான். பாமர மக்கள்ன்றது வந்து எங்கேயோ கடைக்குடியில் கொஞ்சம் பேர் இருப்பாங்க. எல்லாம் படித்தவங்க, அரசு தரப்பில் பணி செஞ்சு ரிட்டையர்ட் ஆனவங்க, இப்படி உள்ளவங்க தான் பணத்தை வந்து இழந்திருக்காங்க. இந்த முதலீட்டாளர்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மனநிலை கொஞ்சம் கூட சங்கடங்கள் வராமல், கொஞ்சம் கூட பாதிக்காத அளவுக்கு எந்த சங்கங்களாக இருந்தாலும் பேசணுன்றது நான் ஒரு சில வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த ஒரு இரண்டாண்டு இரண்டு வார காலம் நிகழ்வுகளை சங்கங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. விஷயமே இல்லாத விஷயத்தை நம்ம என்ன பேசுறது, நானும் எதுவும் வீடியோ போடாமல் தான் இருந்தேன். அந்த சங்கங்கள் பேசின இதில் இப்போ பார்த்தீங்கன்னா அங்குசம் வந்து கொஞ்சம் கரெக்டாக அப்படி நடப்புகளை வந்து கொஞ்சம் சரியாக சொல்லிகிட்ருக்காங்க இந்த ஒரு பதினஞ்சு நாளில். ஆனால் இந்த குடும்ப நண்பர்கள், குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து செயல்படக்கூடிய சங்கம், அந்த மாதிரி வந்து சுயநலத்துக்காக செயல்படக்கூடிய ஆட்கள், சுயநலத்துக்காக செயல்படக்கூடிய சங்கங்கள் நமக்கு தெரிஞ்சு ஒன்றோ ரெண்டோ மூணோ தான் இருக்குது. அந்த மூணு சங்கமும் வந்து கம்பெனியுடைய கை கோர்த்து செயல்படுன்றது நல்லா தெரிஞ்ச விஷயம். ஆனால் நான் முதலீட்டாளர்களுக்கு தான் வந்து சர்வீஸ் கொடுத்துட்ருக்கோம், எங்களுக்கு முதல் எதிரி நிறுவனம் தான் அப்படின்ற, அது முதல் எதிரி இல்லை. முதல் அது முதல் முதலீடு கொடுத்தவங்களுக்கு தான் அவங்க முதல் எதிரியாக செயல்படுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சங்கத்தில் வந்து முதலீட்டாளர்களுடைய இது பார்த்திங்கன்னா காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, ஏன் நீதிபதிகளே இருக்காங்க, இப்படின்னு வந்து ஒரு பிரச்சாரம் சொல்கிறாங்க. அப்போ ஒரு உயர் பதவியில் இருந்தவங்க ஒரு சங்கத்தை நம்பி வந்திருக்கிறப்ப அந்த உயர் பதவிகள் இருக்கிறவங்கலேருந்து கீழே இருக்கிற வரைக்கும் உங்கள் சங்க உறுப்பினர்னும் போது அவங்களுக்கு ஒரு தனி மரியாதை வந்து சங்கத்தின் பொறுப்பாளர்கள் கொடுக்கணும். அது கொஞ்சம் கூட இல்லை. ஏன்னா அவர் பேசும்போது அந்த சங்க இது யூடியூப்பில் போடும்பொழுது, முட்டாளாக இருக்காதீர்கள், நீங்கள் முட்டாளாக இருக்காதீர்கள் அப்படின்னா யார் அவங்ககிட்ட யார் உறுப்பினராக இருக்காங்களோ அந்த உறுப்பினரில் யார் மேல் லெவலில் இருக்கிறாங்க கீழ் லெவலில் இருக்காங்க எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக ஒரு வார்த்தை. உன்னுடைய வயதை பார்க்கணும் ஃபஸ்ட்டு ஒன்று. உன் சங்கத்தில் இருக்கங்களே நீ தரக்குறைவாக பேசிகிட்டு இருக்கிற, ரெண்டாவது விஷயம். அடுத்த சங்கத்தை பற்றி பேசும் பொழுது ரொம்ப யோசிக்கணும். யாரும் சாதாரண ஆட்கள் கிடையாது. அப்படி யோசித்தா அடுத்த சங்கத்தை பற்றி பேசுகிறப்போ தரக்குறைவாக பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்காது. அப்புறம் அந்த ஆணவ பேச்சு என்னென்னா, நாங்கள் தான் வந்து அட்டாச்மெண்ட்டுன்னா அப்படி பண்ணிட்டோம், இது சொத்தை அடையாளம் காட்டுறதெல்லாம் நாங்கள் தான் அப்படி பண்ணோம், அதே மாதிரி வந்துட்டு வேல்யூவேஷன் பார்க்குறதுக்கு நாங்கள் தான் அத்தனை மாநிலங்களும் போட்டோம், மாவட்டத்துக்கும் ஆட்களை போட்டோம், எல்லாம் கரெக்டு. என் சங்கத்தில் இருக்கிற நாலு பேரை தூக்கி தான் நீ வந்து போட்டிருக்க, அதெல்லாம் நான் இது வரைக்கும் சொல்லலை. ஆனால் நீ என்ன சொல்கிற, தேனி சங்கத்தில் அப்படின்னு ஆணவமாக பேசுகிற. இந்த பேச்சு ரொம்ப அநாகரிகமாக இருக்குது. அதனால் பேச்சுக்களை கொஞ்சம் குறைச்சி செயல்படுங்க. சரி, இது நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, சங்கத்தில் உறுப்பினர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அதிகமாக பேசி நம்ம அவர்களுடைய மனநிலையை நம்ம வந்து அதாவது வேதனைக்குள்ள ஆளாக ஆக்காமல் சா ஒரு சிறிய உரையோடு இதை சங்கத்தினுடைய செயல்பாட்டுகளில் அவங்க பேசின கருத்தில் உள்ள எனக்கு பாதிக்கிற மாதிரி உள்ள விஷயங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். மற்ற இது என்னென்னா, அட்டாச்மெண்ட்டு. நீங்கள் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுறீங்க, இன்னொரு சங்கம் வந்து செயல்படாமல் இருக்குன்றது வந்து சொல்கிற கருத்தில் வந்து எல்லாருமே செயல்பட்டு தான் இருக்காங்க, எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாம் முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. கம்பெனியுடைய கை கோத்துக்கிட்டு ஒரு சில பேர் கம்பெனி கொடுக்குற ஆதாயத்துக்கு செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க வேணால் வந்துட்டு எப்படி வேணாலும் கபட நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கலாம். பியூராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு சில பேர் சங்கங்கள், ஒரு சில சங்கங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க செயல்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நாங்களும் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். போன வாரத்தில் எங்களுக்கு ஒரு இஓடபிள்யூவில் ஒரு என்கொயரிக்கு கூப்பிட்டு எங்களை என்கொயரி பண்ணாங்க.
பண்ணும்பொழுது ஒரு சில டீட்டெயில் கொடுத்ததில் அந்த டீட்டெயிலை எனக்கு இந்த ஒரு தகவலை மட்டும் நீங்கள் கொடுங்க, கொடுத்தானா இம்மிடியேட்டாக நான் ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லி எஸ்பி கிங்ஸ்லி மேடம் வரைக்கும் பேசினாங்க. எங்கள் மாவட்டத்தினுடைய இஓடபிள்யூ ஆஃபீஸில் வச்சு டிஎஸ்பி முன்னிலையில் அவருடைய தொலைபேசியில் அவங்க லைனில் வந்து இந்த தகவலை பரிமாற்றி பேசுகிறாங்க. நானும் கேட்குறேன், இப்படி இப்படி இருக்கும் மேடம், இப்படி செஞ்சிட்ருக்கோம், இப்படி பண்ணிகிட்ருக்கோம், இதை எப்படி பண்ணலான்னு. இந்த ஒரு த இது கொடுத்துருக்கிற வரைக்கும் சரியான தகவல் தான் இருக்குது. ஆனால் இன்னும் ஒரு தகவல் வந்து எனக்கு கொடுத்தீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும், அதனால் அதை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்கன்னாங்க. நாங்கள் முயற்சி பண்ணுறோம் மேடம், எங்களால் கிடைக்கலன்னும் போது அதுக்கு தக்க நடவடிக்கை நீங்கள் தான் எடுக்கணும்னா சரி அது பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வீடியோ போட்டு விளம்பரப்படுத்திகிட்டு இருக்கணுன்றதில் எங்களுக்கு வந்து வேலை கிடையாது. அதனால் நாங்களாம் இதை பெருமைப்படுத்தி பேசுகிறோம். இன்னைய தேதி வரைக்கும் பதினஞ்சு கம்பெனியை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம், பதினஞ்சு நிறுவனங்களை கொடுத்துருக்குறோம், பதினஞ்சு நிறுவனங்களை கண்டு எடுத்துருக்குறோம். இது பல பேருடைய ஒத்துழைப்பில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது, பல பேர் சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. தனி மனிதனை நாங்கள் சாதிக்கலை, எங்கள் சங்கம் சாதிக்கலை. என்ன ஒன்றுன்னா, எங்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர்களும் முதலீட்டாளர்களும் சேர்ந்து செயல்படும் பொழுது பல விஷயங்கள் எங்கள்கிட்ட பரிமாறி அதில் நாங்கள் ஒரு சில விஷயங்களை செலக்டிவாக எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி செஞ்ச விஷயத்தான் நான் முதல் முதல்ல உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அதனால் இந்த செயல்பாடுகள் செய்யக்கூடிய விஷயத்தில் யாரையும் யாரும் குறை சொல்கிற மாதிரி, யாரையும் யாரையும் வந்து தவறாக பேசுகிற மாதிரியே கிடையாது. எல்லாருமே ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் சங்கத்தின் பொறுப்பில் உள்ளவர்கள் சரியாக அவர்கள் சங்க உறுப்பினருக்கு மரியாதை கொடுத்து, முதலீட்டாளர்கள் எல்லாத்துக்கும் மரியாதை கொடுத்து, அவர் மனம் ஏற்கனவே அவங்க வந்து முதலீடு செய்து நொந்து வெந்து இருக்கிறாங்க. அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுற மாதிரி தீயை காட்டுற மாதிரி பண்ணுற பேச்சுக்களை பேசாமல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் சொல்கிற விஷயத்தில் அவங்க மனநிலையில் ஒரு இரக்கம் காட்டி அவங்கள வந்து அன்பால் அரவணைச்சு இவங்களை நம்பி இருந்தால் எப்படியாவது இவங்க ஒரு நல்ல செட்டில்மெண்ட்டை வாங்கி கொடுத்துருவாங்க எண்ணத்தை விதைச்சி அவர்களுக்கு செட்டில்மெண்ட் வளர்ப்பதற்கான முயற்சிகளை எல்லா சங்கமும் செய்யணுன்றது கேட்டுக்கிறோம். எல்லா சங்கமும் செஞ்சிகிட்ருக்கு. அதில் நான் தான் செய்கிறேன், நான் தான் இது பண்ணுறேன், நான் தான் இது பண்ணேன் பப்ளிசிட்டி பண்ணி, அது இல்லாமல் வந்து வசூல், அந்த வசூல்ன்றது வந்துட்டு இப்போ எல்லா சங்கங்களும் வந்துட்டு சங்கத்துக்கு ஒரு அறநூறுரூவா, நானூறுரூபா, ஐநூறுரூபா, அறநூறுரூவா அப்படி ஆயிரரூவா வரைக்கும் வாங்கியிருக்காங்க. மாத சந்தா இரநூறுவா கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு சங்கங்களும் வந்து ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் தான் வச்சுருக்காங்க. ஒரு சங்கம் வந்து பதினஞ்சாயிரம் பேரை வச்சுருக்கோன்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கீங்க. இப்படி இருக்கும்போது பதினஞ்சாயிரம் பேர் வச்சுருக்கிற சங்கம் எவ்வளோ அமௌண்ட்டை பெற்றிருப்பீங்கன்றது உங்களுக்கே கணக்கு தெரியும். நீங்கள் வந்து செயல்படுற செயல்பாட்டுகளையும் பார்க்கணும். இதே வந்துட்டு மற்ற பணம் மட்டும்தான் தேவை அப்படின்ற பேசக்கூடிய சங்கங்களில் வந்துட்டு ஒரு வக்கீல் வச்சுருக்காங்க. அவங்க வச்சுருக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ சிரமப்பட்டு அந்த வக்கீலை தேடி பிடிச்சி அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசி இது பண்ணி அவருக்கு ஒரு மிகப்பெரிய தொகையை ஒரு ஈரைக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த தொகையெல்லாம் வந்து வெளியில் சொன்னால் உங்களுக்கு ஏற்றுக்க முடியாது, பெருந்தொகை. நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஏ நா நாலு அஞ்சு ஏரைக்கு செலவு பண்ணுற தொகையை வந்து ஒரே ஏரைக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. அப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, அனுபவம் இருக்கோ இல்லையோ, அனுபவம் இல்லாமல் பேசுகிறீங்களோ இல்லையோ எனக்கு தெரியல. அதனால் எல்லாம் எல்லோரும் முயற்சியும் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் உங்கள் முயற்சி நீங்கள் பண்ணுங்கள், எங்களுடைய முயற்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். யாரும் யாரையும் தரக்குறைவாக பேசாதீங்க அப்படின்றத மிக அன்போடு நியோ முதலீட்டாளர் சங்க சார்பாக இதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா இது வளர்ந்துக்கிட்டே போயிடக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தவங்க வந்துட்டு சங்கடப்பட்டுட்டு இருக்கிற நம்ம வந்துட்டு ஒரு பெட்டிஷனர்கள் எல்லாம் சேர்ந்து முதலீட்டாளர்கள் எல்லாம் சேர்ந்து நமக்குள்ளே நம்ம வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா நம்மள்கிட்ட பணம் வாங்கினவனுக்கு தீபாவளி பொங்கல் மாதிரி சிறப்பாக இருந்துகிட்ருப்போம். அதனால் நம்ம எல்லாம் ஒற்றுமையாகணும், ஒற்றுமையாக செயல்படணும், இன்னும் நிறைய முயற்சிகளை பண்ணணும். அந்த முயற்சிகளுக்கு எல்லோரும் வந்து ஒருங்கிணைச்சு செய்யறதுக்குரிய வேலைகளை முயற்சிகளை செய்யணும். அதில் ஒன்று ரெண்டு சங்கங்கள் வந்து நிறுவனத்தோட தொடர்போடு இருக்கிறன்றது நல்லா தெரியும். அதை தவிர்த்து மற்ற பியூராக இருக்கிற சங்கங்கள் சேர்ந்து செயல்படுறதுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த ஒன்றை ரெண்டு ஒன்றை முக்கால் ஆண்டுகளாக என்ன நடந்துகிட்ருக்குன்னா, தடியெடுத்தவன் தண்டல்ன்ற மாதிரி சாமர்த்தியம் உள்ளவன் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறான். எங்கள் இடத்துலே வந்துட்டு மூன்றரை கோடி மூணே கால் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவர்கிட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பணத்தை வாங்கிட்டு நாலரை கோடிக்கு சொத்து கொடுக்குறேன்னு சொத்து கொடுத்து டிஸ்போசல் பண்ணி வந்தவரும் இருக்கார். நிறைய பேர் பணம் போட்டவங்க, கோடி ரெண்டு இப்போ ஒரு கோடி ரெண்டு கோடியெல்லாம் போட்டவங்க உழைப்பால் உழைந்தவங்க கிடையாது. அது அவங்க வந்து ஒரு பொறுப்பில் இருந்திருப்பாங்க, வேறு ஏதாவது ஒரு செயல்பாட்டில் இருந்திருப்பாங்க. அதில் தெரிஞ்சு பாதி தெரியாத பாதி லிக்விட் கேஷு கரண்ட்டில் வந்தது, கரண்ட்டில் பினா பினாமி சொத்து இல்லை பிளாக் மணி இல்லை ஏதோ எனியோன் எப்படியோ அவங்க வந்து லஞ்சம் வாங்கினது, இப்படி வந்த காசுகள் வந்து நிறையா இருக்கும். அதுக்கு வந்து அவங்களுக்குள்ளே ஒரு ம ஒரு உறுத்தல் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து த தனிப்பட்ட முறையில் இதை வந்து நம்ம கணக்கில் எடுத்துகிட்டு போய் வாங்குறதுன்றது பெரிய கஷ்டம். அதனால் ஏதோ அந்த அன்னைக்கு நம்ம சம்பாரிச்சோம், ரெண்டு கோடி சம்பாரித்தோம், அதில் ஒரு கோடி போச்சு ஒரு கோடி வந்துச்சுன்னு நினச்சி வாங்கிட்டு போவோம் அப்படின்ற மனப்பக்குவத்தில் வாங்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க வாங்கிட்டு இருக்கிறாங்க.
அது இல்லாமல் அரசியல்வாதிகள் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அவர் யாரால் எப்படி எப்படி முடியும், எவ்வளோ முயற்சிகள் பண்ணி அதிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கு வழி இருக்கான்னு ட்ரை ட்ரை பண்ணுறாங்க. பத்து பேர் ட்ரை பண்ணுறாங்க, எட்டு பேர் வெளியில் வந்தவங்க இருக்கா, ரெண்டு பேர் வெளியில் வரக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் உள்ளே போய் வெளியில் வந்த நிறுவனத்தை சா சார்ந்தவர்களை சரியான முறையில் காவல்துறை கண்காணிக்காமல் அவர்களை அவருடைய சட்டத்துக்கு வெளியில் வந்து சுதந்திரமாக செயல்பட வைத்த காரணமே இந்த ஒன்றரை ஆண்டு காலம் மேல் அவர்கள் பல கோடிகளை செட்டில்மெண்ட் செய்துள்ளார் என்ற விஷயத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களுக்கு ஒரு பைசா கூட தரமாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் சொல்லியிருக்காங்க. நானும் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என்னுடைய தலை முடியை கூட பிடுங்க முடியாதுன்னு கூட சொல்லியிருக்கிறதாக சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி ரொம்ப வைராக்கியமாக இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங் எப்படி போய்ட்டுருக்குன்னா, இந்த காட்டி கொடுத்தோம் கூட்டி கொடுத்தோன்ற அந்த மாதிரி காட்டி கொடுத்தவனும் கம்பெனிக்கு விசுவாசமாக இருந்தவனும் வந்துட்டு நல்லவனாக போயிட்டான். நம்ம ஐயோ அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு வழி, நல்ல கரெக்டான வழி, சரியான வழி, சரியான பாதை நினச்சி நம்ம இஓடபிள்யூவில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க வந்துட்டு இப்போ நம்ம முட்டாளாக்கிட்டு ஆன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதையெல்லாம் வந்து நல்லதுக்கே தான் நடக்கட்டும். ஆனாலும் இதுக்கு மேலே இவ்வளோ தெரிஞ்சிருக்கு, இவ்வளோ விஷயங்களை வந்து தெரியாமல் இருந்தவங்க தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கு மேலேயாவது என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம் அப்படின்னா நம்மளாம் கொஞ்சம் வெளியில் வரணும். வெளியில் வந்து எல்லோரும் எல்லோரும் கம்யூனிகேஷன் பண்ணி எல்லாரோடும் எல்லோரும் பேசி மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கைகள் என்ன பண்ணணுன்றதெல்லாம் வந்து எடுத்து செஞ்சால் தான் முடியும். ஏன்னா நம்ம எது செஞ்சாலும் அதை வந்து மறுப்பதற்கும் தகர்ப்பதற்கும் நிறுவன தரப்பில் பல வேலைகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நம்மளுடைய முதலீடு பெற வேண்டும் என்றால் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நிறைய விஷயங்களை முன்னெடுத்து சென்றால் மட்டுமே தீர்வு நமக்கு நல்ல முறையில் கிடைக்கும் என்பதையும் நான் தெரியப்படுத்துகிறேன். சார், இதெல்லாம் செஞ்சாதான்னா செய்யணும். இன்னொரு பக்கம் நம்ம சொத்துக்கள் அடையாளம் கண்டெடுக்கணும். இப்போ நம்ம வந்து சொத்துக்கள் நம்ம வந்து ஒரே ஷார்ட்டாக சொல்லிடுறோம்ல, பெரிய விஷயமே கிடையாது. நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவனை சட்டையை பிடிச்சிடணும். சட்டையை பிடினா சட்டையை போய் பிடிக்கிறதில்ல, நெரிக்கணும். இல்லைன்னா அவனை வந்து கம்ப்ளைண்டராக தூக்கிடணும். அவனை கம்ப்ளைண்ட்டாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்கனாலே இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு ச கள்ளக்குறிச்சியில் நடந்ததில்லை, என்ன நடந்தது? செட்டில்மெண்ட் ஆகிடுச்சா? அவங்களுக்கு செட்டில்மெண்ட் ஆகிடுச்சா? போட்டவங்க இவன் என்ன ஆச்சு? கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க என்னாச்சு?
அது மாதிரி அவனை தூக்கிட்டாதான், அவனை வந்து பெட்டிஷனராக கொண்டு வந்தால் தான் அவன் என்ன பிஸ்னஸ் பண்ணான். இப்போ எங்கள் இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு லீடர் ஏ ஏஹெச் பிஸ்னஸ் பண்ணியிருக்கான்றது எனக்கு கொஞ்சம் சர்வேயில் கிடச்சிருக்க உண்மை. நூற்றி ஐம்பது கோடி பண்ணான்னா அவன்கிட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் கோடி வந்து அவன்கிட்ட இருக்குன்றது பார்க்கணும். அவன் செலவு ஒரு பதினஞ்சு பெர்சன்ட் பத்து இது பண்ணியிருந்தா கூட ஒரு எனக்கு தெரியும் forty forty five percent fifty percent பண்ணியிருந்தா கூட பாக்கி அவன் கையில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது கோடி இருக்குது. அது அவன் சொத்தாக்கியிருப்பான், பினாமி சொத்தாக்கியிருப்பான், ஏதோ ஒன்று ஆக்கியிருப்பான். இதெல்லாம் பிடுங்கி இதெல்லாம் எடுத்தால் தான் செட்டில்மெண்ட்டு ஒரு தீர்வு சரியான முறையில் கிடைக்கும். அதுக்காக நம்ம வந்துட்டு நம்ம ஊரில் நமக்கு முன்னாடி நம்ம க இது பக்கத்தில் இருக்கிற அந்த லீடரை விட்டுட்டு அடுத்தது ஐம்பது கிலோமீட்டர் உள்ளவனையும் எண்பது கிலோமீட்டர் உள்ளவனையும் நூறு கிலோமீட்டர் உள்ளவனையும் நம்ம பிடிக்கணும், அவனுக்கு மேலே கேஸை போடணும், இல்லை இவனை அது கே கேட்கணும், அவனை பிடிச்சி கேட்கணும் அப்படி முயற்சி பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால் நமக்கு லீடராக யார் இருந்தாங்களோ அந்த லீடர் மேலே எஃப்ஐஆர் விழுறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை எல்லா சங்கங்களும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டுட்ருக்காங்க. அது நடந்தால் நமக்கு தீர்வு இன்னும் இலகாக ஈஸியாக முடியறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதற்கு முதலீட்டாளர்களும் முழுமையான சப்போர்ட்டு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.